பெரம்பலூர் மாவட்டத்தில் வறட்சி மற்றும் அதிக பனியினால் மாம்பழ விளைச்சல் பாதிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் வரும் சீசனில் மாம்பழங்களின் விலை உயரும் நிலை உள்ளதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். அதை பற்றி ஒரு செய்தி தொகுப்பை பார்க்கலாம்.
பெரம்பலூர் மாவட்டத்தில் விசுவக்குடி, அன்னமங்கலம், அரசலூர் உள்ளிட்ட கிராமங்களில் நூற்றுக்கணக்கான மாந்தோப்புகள் உள்ளன. இந்த தோப்புகளில் உள்ள மாமரங்களில் தற்போது காய்பிடிப்பு தொடங்கியுள்ளது. ஆனால் கடும் வறட்சி மற்றும் பனிப்பொழிவு காரணமாக விளைச்சல் மிகவும் குறைந்துள்ளதாகவும், வரலாறு காணாத வறட்சியினால் காய்ந்து போன மரங்களில் பூக்கள் பிஞ்சு வைக்காமல் கருகி போவதாகவும் மா விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
ஜனம் கூலி ஆளுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. முதல்ல மருந்து அடித்த கூலி கிடைக்குமா அப்படின்னு நாங்கள்லாம் எதிர்பார்க்குறோம். இதுக்கு காரணம் என்னன்னா மழை இல்லாத ஒரு வறட்சி, ரெண்டாவது பனி பெஞ்சு பூ பூரா கொட்டுது பொத பொதன்னு, ஒன்றுமே செய்ய முடியல, ரொம்ப வறட்சியாக இருக்குது.
மேலும் பனியின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் மாவடுக்கள் கொட்டி விடுவதாகவும் கூறுகின்றனர். தற்போது நிலவும் வறட்சி காரணமாக தண்ணீர் பாய்ச்ச தேவையான நீர் ஆதாரம் இல்லை என்றும், இந்த நிலையில் மழை பெய்தாலும் விளைச்சல் ஆகாது என்றும் கவலை தெரிவிக்கின்றனர்.
ஈல்டு எப்படி காமிக்கிறது, வருவாய் எப்படி காமிக்கிறது, ஒன்றுமே வந்து இது வருமானமே கிடையாது. இந்த வருஷம் வந்து ரொம்ப டல்லு. அப்படிங்கும்போது எப்படி நாங்கள் விவசாயிகள் வந்து பொழைக்க முடியும்?
விளைச்சல் குறைவால் அடுத்து வரும் சீசனில் மாம்பழங்களின் விலை அதிகரிக்கும் என்றும் விவசாயிகள் கூறுகின்றனர். நீராதாரங்களை பெருக்க இனிமேலாவது அரசு தொலைநோக்கு பார்வையுடன் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை வைக்கின்றனர்.
பனியின் காரணமாக பூக்கள் அனைத்தும் கருகி கொட்டி விடுகின்றன. இதனால் காய்ப்பு திறன் மிகவும் குறைவாக இருக்கும், விளைச்சல் மிகவும் குறைவாக இருக்கும் என்று கவலை தெரிவிக்கும் விவசாயிகள் வரும் காலங்களில் இந்த கோடை காலத்தில் மாம்பழங்களின் விலை மிகவும் அதிகமாக இருக்கும் என்று கூறுகிறார்கள். பெரம்பலூரிலிருந்து R Rajavel, news 18 Tamil Nadu.